இப்போ மாணவர்களுக்கு 1000 ரூபான்னு சொல்லி ஒரு தேர்தல் நெருங்குறதுனால இந்த மாதிரி மக்களை ஏமாட்டிட்டு இருக்காங்க. இது கூட மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக இது வந்து பயனடையாது. எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை கருப்பு கொடை பிடிக்கிறது, கருப்பு பலூனை பறக்க விடுறது, ஆளுங்கட்சியானோன்னு அவர் அடிக்கிறதுக்கு அவரை பிரதமரை கூட்டிகிட்டு வந்து தாஜா பண்ணுறதுக்கு வெள்ளை கொடை பிடிக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
திமுகவுக்கு சர்வசாதாரணமான நாடகம் எப்பவுமே அப்படிதான். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சியாகிட்டு அதை அப்படியே மாற்றி போட்டுருவாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஜனநாயக இயக்கம். இது கீழே இருக்க தொண்டரும் மேலே தலைவராகலாம், பொதுச் செயலாளராக, முதலமைச்சராக. திமுகவில் அப்படி கிடையாது, வாரிசுகள் தான் வர முடியும். இன்னைக்கு திமுகவில் என்னன்னா அவங்களுடைய குடும்பம்தான் பெரியது. இன்னைக்கு நம்ம மூத்த அமைச்சர் Duraimurugan என்ன சொல்றாரு, inbanidhi வந்தா கூட அவரையும் நாங்கள் தோளில் தூக்கிட்டு போவோம். நேரு அப்படிதான் சொல்றாரு. பொதுவாக வந்து அவங்க கட்சியில வந்து அது கட்சியே கிடையாது, அது ஒரு கம்பெனி, பிரைவேட் லிமிடெட். மினிமம் பட்ஜெட்ல எடுக்கிறாங்களா படங்கள், அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு. காரணம் என்னன்னா தேட்டர் கிடைக்கல. தேட்டர் யார்கிட்ட இருக்கு? உதயநிதி கிட்ட இருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை பூரா திமுக முடக்குதுன்றீங்க.
ஆமாம்,
அதிமுக கொண்டு வந்த அம்மா உணவகத்தை முதலமைச்சர் ஆய்வு பண்ணியிருக்காரு, எப்படி?
இது என்ன பாருங்க, மூணு வருஷமா அந்த அம்மா உணவகத்துக்கு எந்த நிதியும் கொடுக்கல. உள்ளாட்சித்துறையில் தான் நடத்துது, மாநகராட்சி, பேரூராட்சி, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் தான் நடத்துகிறாங்க. இதுக்கு கவர்மெண்ட்டு தான் நிதி கொடுக்கணும், ஒதுக்கீடு பண்ணணும். ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கு அம்மா உணவகத்துக்கு ஒதுக்கீடு பண்ணணும். மாநகராட்சிக்கு பற்றாக்குறை வந்ததுன்னா அதை செய்யணும். அதே மாதிரி கூட்டுறவுத்துறையில் தான் பருப்புகள் வழங்கப்பட்டது, காய்கறிகள் வழங்கப்பட்டது. மாநகர் மதுரை, சென்னை போன்ற மாநகரில் வழங்கப்பட்டு மதுரையில் குறைந்த விலைக்கு வாங்கினாங்க. இவங்க எத்தனை கடையில் வாங்கினாங்க? இது வரைக்கும் முதலமைச்சர் எந்த அமைச்சர் போய் ஆய்வு பண்ணார்? இதெல்லாம் தேர்தல் நெருங்கிறது என்பதற்காக இந்த அம்மா உணவகத்தை 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 3 ரூபாய்க்கு தயிர் சாதம், 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், இந்த திட்டம் சிறப்பான திட்டம் என்று சொல்லித்தான் ஆந்திராவில் தொடங்கினாங்க, கர்நாடகத்தில் தொடங்கினாங்க, கர்நாடகத்தில் தொடங்கினாங்க, பல்வேறு மாநிலங்கள், வட மாநிலங்களில் இந்த திட்டத்தை தொடங்கினாங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை இவங்க வந்தோடனே முடக்கிட்டாங்க. அதே மாதிரி அம்மா மினி கிளினிக் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எத்தனை பேருங்க நமக்கு நாமே திட்டத்தில் இந்த நான் முதல்வர் அதை என்ன மருந்து கொடுக்கறது, ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் காய்ச்சல் வந்துருச்சுன்னா எந்த டாக்டர் போய் உடனே கிராமத்தில் போய் பார்க்குறாரு? ஒரு மினி கிளினிக் இருந்துச்சுன்னா அங்கே போய் அவர் ஈஸியாக 24 மணி நேரம் பார்த்துக்கலாம். அந்த 2000 மினி கிளினிக்கை எடப்பாடியார் கொண்டு வந்தான்றதுக்காக முடக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11 மருத்துவக் கல்லூரியும் நான் கொண்டு வந்திருந்தோம்.
எங்கள் முதலமைச்சர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தார். அவருடைய காலத்தில் 17 மருத்துவக் கல்லூரி, எத்தனை கலைக்கல்லூரிகள், எத்தனை பொறியியல் கல்லூரிகள், இவங்க வந்து எத்தனை பொறியியல் கல்லூரி தொடங்கியிருக்காங்க, எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டாந்துருக்காங்க, எத்தனை கலைக்கல்லூரி திறந்திருக்காங்க, சொல்லுங்கள். எதுவும் செய்யலை. இப்போ மாணவர்களுக்கு 1000 ரூபான்னு சொல்லி ஒரு தேர்தல் நெருங்குறதுனால இந்த மாதிரி மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது கூட மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக இது வந்து பயனடையாதுன்னு சொல்கிறேன்.
இரட்டை இலையை எதிர்த்து நின்னதுல மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. எனக்கு எந்த பதவி வேணாங்க, கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்து நாட்டை பிடிக்கணுன்றதான் என் ஆசைன்னு இருக்கார் ஓபிஎஸ்.
அது பொதுச் செயலாளர் பார்த்துக்கிடுவார், அது பொதுச் செயலாளர் பார்த்து சொல்லிடுவார். சொல்லுங்கள் அடுத்த.
ஆனா பொதுச் செயலாளர் வழக்கு நிலுவையில இருக்குது. இப்ப நேத்து ஹைகோர்ட்ல வந்து பொதுச் செயலாளர் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வழக்கு நிலுவையில
வழக்கு நிலுவையில் இருக்கிறப்ப அபிடவிட்ல எப்படி அதை குறிப்பிட்டீங்கன்னு நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.
கேட்குறாங்க. ஒரு
அது கேள்வி. அது என்னங்க, எத்தனையோ தீர்ப்புகள் எங்கள் பொதுச் செயலாளர்னு இருக்கு. கோர்ட்டு தீர்ப்பு வர்றாங்காட்டிலும் தொண்டர்கள் நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டோமே பொதுச் செயலாளர்ன்ட்டு. இப்போ ஒருத்தர் வந்து எழுத்துப்பூர்வமாக ஒருத்தர் இவரை பொதுச் செயலாளர்னு சொன்னால் தான் அப்படின்னு இல்லை, சொல்லாமே இன்னைக்கு மக்களால் தானே பாராட்டுறாங்க எடப்பாடியாரை. இன்றைக்கி கூட அவருடைய ஆட்சி நல்லா இருந்ததுப்பா, இந்த 3 ஆண்டுகளில் ஒன்றுமே செய்யலை அந்த அரசு அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அப்படி தானே மக்கள் பேசுகிறாங்க. இந்த ஆட்சியை பற்றி இன்றைக்கி வந்து யாருக்கும் மக்கள் மத்தியிலும் சரி, மாணவர் அதிகாரி மத்தியிலையும் எல்லா பேருக்கும் இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்துருச்சு. அனைத்து தரப்பு மக்களுக்கும், பொதுமக்களுக்கும் சரி, ஏழைபாளைகளுக்கும் சரி, அரசு ஊழியருக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, மருத்துவர்களுக்கும் சரி, அந்த பார்த்திங்கன்னா சுகாதார பணியாளர்களுக்கும் சரி, எந்த இதுவும் திட்டத்தையும் நிறைவேற்றலை. உடனே நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம்னு முதலமைச்சர் சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது. அதே மாதிரி மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்போம், கட்டணத்தை கணக்கெடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அது கூட எடுக்கலை. இப்போ கட்டணத்தை ஏற்ற மாட்டோம்னு சொன்னாங்க. கட்டண உயர்வு குறித்து ஆலோசனை பண்ணதுக்கே தையக்கா தக்க தக்கான்னு குதிச்சாங்க. அன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே நம்ம அன்பு முதலமைச்சர் தான் குதித்தார். இன்றைக்கி அவருடைய வருத்தத்தில் 3 வருஷத்தில் 3 தடவை ஏற்றிட்டாங்க. இனி அடுத்த வருஷம் ஏற்ற போகிறாங்க. இதுக்கு உதய திட்டம் இவங்க ஏற்றுனதுனால உதய திட்டத்தில் கையெழுத்து போட்டதாங்க. அதுக்கு எங்கள் அமைச்சராக இருந்த தங்கமணி எங்களுடைய அமைப்பு செயலாளர் அருமையாக சொல்லியிருக்கார், எங்கே வாங்க ஒரே இடத்துல நம்ம வாதிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு ஏற்றுக்கிற தயாரா? கிடையாது. மக்கள் மத்தியில் இது சும்மா நாடகம். எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை கருப்பு கொடை பிடிக்கிறது, கருப்பு பலூனை பறக்க விடுறது, ஆளுங்கட்சியானோன்னு அவர் அடிக்கிறதுக்கு அவரை பிரதமரை கூட்டிகிட்டு வந்து தாஜா பண்ணுறதுக்கு வெள்ளை கொடை பிடிக்கிறது.
இது மாதிரி திமுகவுக்கு சர்வசாதாரணமான நாடகம் எப்போவுமே அப்படி தான். எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சியாகிட்டு அதை அப்படியே மாற்றி போட்டுருவாங்க. அடுத்த தேர்தலை நோக்கி நாடகமாட பார்ப்பாங்க. அதுதான் இப்போ இன்றைக்கி நடக்கிற போராட்டம் வந்து இந்த போராட்டத்தை மக்கள் ரசிக்கவில்லை, யாருமே ரசிக்கலை இந்த போராட்டத்தை என்பதை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சேன்.
சார், உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆக போறாரு. அப்படி உங்க கண்ணோட்டத்தில் எப்படி?
எங்கள் கண்ணோட்டத்தில் இல்லைன்னாங்க, எத்தனையோ பேர் அந்த கட்சியில் அதை அவரே திணிக்கப்பட்டவர் தான். இதே நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது, நான் மட்டும்தான் அரசியல் இல்லை, எனக்கு பிறகு அண்ணா திமுகவில் யாரும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர், என் மகனோ என் மருமகனோ வேறு யாரும் நாங்கள் இந்த கட்சிக்கு பதவிக்கு வர மாட்டாங்கன்னாரு. சொன்னாரா இல்லையா? சொன்னாரா என்ன தம்பி? அவர் சொன்னார். அவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்க. இப்போ அவரை இளைஞரணி செயலாளர் ஆக்குனார், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனார், இப்போ துணை முதலமைச்சர் ஆக போகிறாருன்றாங்க. இது அந்த கட்சியை வந்து கட்சி கிடையாதுங்க. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஜனநாயக இயக்கம். இது கீழே இருக்க தொண்டரும் மேலே தலைவராகலாம், பொதுச் செயலாளராக, முதலமைச்சராக. திமுகவில் அப்படி கிடையாது, வாரிசுகள் தான் வர முடியும். இன்றைக்கி திமுகவில் என்னன்னா அவங்களுடைய குடும்பம்தான் பெரியது. இன்றைக்கி நம்ம மூத்த அமைச்சர் Duraimurugan ஏ என்ன சொல்கிறாரு, inbanidhi வந்தால் கூட அவரையும் நாங்கள் தோளில் தூக்கிட்டு போவோம். நேரு அப்படி தான் சொல்கிறார். எப்படி பொதுவாக வந்து அவங்க கட்சியில் வந்து அது கட்சியே கிடையாது, அது ஒரு கம்பெனி, பிரைவேட் லிமிடெடு. திமுக என்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருணாநிதி குடும்பத்தினுடைய பிரைவேட் கம்பெனி. இன்றைக்கி அந்த கம்பெனியுடைய மேனேஜராக அவர் நம்ம ஏற்கனவே கலைஞர் இருந்தார், இப்போ MK Stalin இருக்கிறார். இனி அவருடைய மகன் உதயநிதி வருவார். அந்த கட்சியில் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது. சரி,
சார், இந்த பகுதியில் இருக்க நூலகம் கொஞ்சம் இடிகிற தருவாயில இருக்கு. கொஞ்சம்
நிச்சயமாக அந்த நூலகம் என்னுடைய பார்வைக்கு வந்ததுன்னா கட்டி கொடுத்துருவோம், நம்ம நிதியிலே கட்டி கொடுத்துருவோம் அசோக்கு.
நடிகர் விஷால் வந்து என்ன சொல்றாருன்னா, கடந்த ஆட்சி ஒப்பிடும் போது இப்போ இருக்க ஆட்சியில வந்து படங்கள் எதுவுமே ஃப்ரீயா வெளியிட முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்றாரு.
அதான் இவங்க வந்தாங்கனால எந்த துறையும் சுதந்திரமாக ஜனநாயக முறைப்படி இயங்க விடுறதே இல்லை. இன்றைக்கி எல்லோரும் பயந்துக்கிட்டு தான். இப்போ பார்த்தா ரெட் ஜெயின் மூவிஸுக்கு பணத்தை கொடுக்கணும், அவங்க டிவி முரசொலிக்கு படம் ரைட்ஸை கொடுக்கணும், இல்லைன்னா சன் டிவிக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் தேட்டரெல்லாம் கிடைக்கும். இன்றைக்கி தேட்டரெல்லாம் மொத்தமாக குத்தகைக்கு பிடிச்சிட்டாங்க. இன்றைக்கி இதைத்தான் அவர் சொல்கிறார். சாதாரண அதை மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கிறாங்களா படங்கள், அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. காரணம் என்னென்னா தேட்டரு கிடைக்கல. தேட்டரு யார்கிட்ட இருக்குது? உதயநிதிகிட்ட இருக்குது. விளையாட்டுத்துறை மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதனால தான்
தமிழக வெற்றி கழகம் சார்பா சேலத்துல மாநாடு நடத்த போறதா ஏற்பாடு பண்ணிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவர் கட்சி நடத்தட்டும், நடத்தின பிறகு பார்ப்போம். எங்களை பொறுத்தளவுக்கு யார் எங்கே நடத்தினாலும் அவர் வர்றதை பற்றியோ வைக்கிறத பற்றியோ எங்களுக்கு எந்த ஆட்சேபம் இல்லை. ஜனநாயக நாட்டில் அவர் ஏற்கனவே Vijay வந்து எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பரஸ்பரசமானது. இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் கூட கட்சி, நவநீதம் கூட கட்சி தொடங்கலாம், அவ்வளோதான். நீங்கள் மாநாடு நடத்தலாம்.
நான் தென் மாவட்டங்களுக்கு போகும்போது இந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் எழுச்சிகள்லாம் வந்து.
அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். சரி சரி, வாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.